வணக்கம். அந்தமான் கடல்ல Guyana மாதிரி ஒரு பெரிய எண்ணெய் வளம் இருக்குமான்னு ஒரு கேள்வி இப்போ எழுந்திருக்கு. பெட்ரோலியம் அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி அவருடைய பேட்டி தான் இதுக்கு காரணம். இதுல உண்மை என்ன, இப்ப என்ன நடக்குது, இது ஏன் நமக்கு முக்கியம்னு பார்க்கலாம் வாங்க.
முதல்ல இந்த அந்தமான் கடல் எங்க இருக்குன்னு பாத்துடலாம். இது வந்து நம்ம அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு கிழக்கால இருக்கு.
ஓ சரி.
தாய்லாந்து, மியான்மர் மாதிரி தென்கிழக்காசியா நாடுகளை ஒட்டி இருக்கிற பகுதி. இந்தியாவோட கடல் பகுதிகளில் இது வந்து ரொம்ப ஆழமா இன்னும் ஆய்வு செய்யப்படாத ஒரு இடம். ஆனா அங்க என்ன வளம் இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம்னு புவியியல் ரீதியா நம்புறாங்க. கயானாவோட ஏன் ஒப்பிடுறோம்னா, தென் அமெரிக்கால இருக்கிற அந்த சின்ன நாடு இல்லையா, அவங்க பொருளாதாரம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல எண்ணெய் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் பயங்கரமா வளர்ந்துச்சு.
அப்போ இத்தனை வருஷமா இல்லாம இப்போ ஏன் இந்த பகுதியில இவ்ளோ ஆர்வம் திடீர்னு?
நம்ம நாட்டோட எரிசக்தி தேவை அது பாட்டுக்கு ஏறிக்கிட்டே போகுது. நம்ம தேவையில கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சுல இருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நாம வெளியிருந்து தான் வாங்குறோம், இறக்குமதி தான். அப்போ மத்திய கிழக்குல ஏதாவது பிரச்சனை, போர் பதட்டம்னா உடனே இங்க கச்சா எண்ணெய் விலை ஏறிடுது. நம்ம பொருளாதாரம் நேரடியா பாதிக்கப்படுது. அதனால உள்நாட்டுல, குறிப்பா அந்த அந்தமான் மாதிரி இடங்கள்ல நமக்கு என்ன கிடைச்சிட்டா அது நம்ம இறக்குமதி சார்பை குறைக்க உதவும். எரிசக்தி பாதுகாப்புக்கு ஒரு பெரிய பலம் அது.
இது வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, நாட்டின் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட. அப்போ இப்ப அங்க என்ன வேலைகள் நடக்குது, கள நிலவரம் என்ன?
இப்போதைக்கு OilIndia லிமிடெட், அதாவது ஓஐஎல்னு சொல்ற நம்மளோட இன்னொரு பொதுத்துறை நிறுவனம், அவங்க விஜயபுரம் ஒன்னுன்னு பேர் வச்சு முதல் ஆய்வு கிணற தோண்டியிருக்காங்க. இது தெற்கு அந்தமான்ல நம்ம போர்ட் பிளேயர் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல. இதுக்காக பிளாக் ஃபோர்ட் டால்பின்னு ஒரு ஸ்பெஷல் ஆழ்கடல் துளையிடும் கப்பல் அதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
அது எவ்ளோ ஆழம் போகும்?
அது கிட்டத்தட்ட ஆறாயிரம் அடி ஆழம் வரைக்கும் துளை போடும் திறன் கொண்டது.
அப்போ இது ஒரு முக்கியமான முதல் ஸ்டெப். இதுல O N G C, நம்ம பெரிய நிறுவனம், அவங்களோட பங்கு என்ன?
அவங்க தான் நம்ம நாட்டோட மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனம். அவங்க இந்த ஏரியால பெரிய அளவுல நில அதிர்வு ஆய்வுகள், அதாவது சீஸ்மிக் சர்வேஸ் செஞ்சிருக்காங்க. Two D three D mapping எல்லாம் பண்ணி அந்த டேட்டாவை வச்சு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள்ள இன்னும் ஒரு மூணு இல்ல நாலு ஆழ்துளை கிணறுகளை தோண்ட பிளான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம டெக்னாலஜி சப்போர்ட்டுக்கும் முதலீட்டுக்கும் எக்ஸான் மொபைல், ஷெல் மாதிரி பெரிய இன்டர்நேஷனல் கம்பெனிஸ் கூட பேசிட்டு இருக்காங்க. அவங்க ஆர்வம் காட்டுறதே இந்த ஏரியா மேல ஒரு உலகளாவிய நம்பிக்கை இருக்குன்னு காட்டுது இல்லையா?
இதுக்கெல்லாம் அரசாங்கம் எப்படி சப்போர்ட் பண்ணுது? ஏன்னா இது பயங்கர செலவு புடிச்ச ரிஸ்கான வேலை இல்லையா?
கண்டிப்பா அரசாங்கத்தோட சப்போர்ட் இல்லாம இதை நடக்காது. நம்ம பெட்ரோலிய அமைச்சகம், அப்புறம் டிஜிஹெச்னு சொல்ற ஹைட்ரோ கார்பன் தலைமை இயக்குனரகம், அவங்க மூலியமா ஹெல்ச்னு ஒரு பாலிசி இருக்கு, ஹைட்ரோ கார்பன் ஆய்வு மற்றும் உரிமம் வழங்கும் கொள்கை.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதுக்கு கீழே நிறைய சலுகைகள், வரி விலக்கு, சில நிதியுதவிகள், அப்புறம் இந்த சுற்றுச்சூழல் அனுமதி எல்லாம் கொஞ்சம் வேகமா கிடைக்க ஏற்பாடு பண்றதுன்னு முதலீட்டாளர்களை ஈர்க்க நிறைய செய்றாங்க. நீங்க சொல்ல மாதிரி செலவும் ரிஸ்கும் அதிகங்கிறதால இந்த சப்போர்ட் ரொம்ப முக்கியம்.
எல்லா வேலையும் நடக்குது. ஆனா உண்மையிலே எவ்வளவு எண்ணெய் அங்க இருக்கலாம்னு ஏதாவது கணிப்பு இருக்கா? கயானாவோட ஒப்பிட்டா எப்படி இருக்கும்?
சில ஆரம்பகட்ட மதிப்பீடுகள் இருக்கு. அதுபடி அந்தமான் பகுதியில மட்டும் சுமார் அறுநூற்றி பத்து மில்லியன் டன் எண்ணெய் இருக்கலாம்னு ஒரு கணிப்பு. இது வந்து கிட்டத்தட்ட நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் பீப்பாய்களுக்கு சமம். இந்தியாவோட இன்னும் ஆய்வு செய்யப்படாத பகுதிகளில் மொத்தமும் ஒரு இருபத்தி ரெண்டு பில்லியன் பீப்பாய்கள் வரக்கூட இருக்கலாம்னு ஒரு கணிப்பு இருக்கு. இது ஒரு மறைஞ்சிருக்கிற புதையல் மாதிரி.
நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் பீப்பாய் அந்தமான்ல மட்டும்னா அதுவே ரொம்ப பெரிய விஷயம். Guyana ல உற்பத்தி எப்படி இருக்கு இப்போ?
Guyana ல பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கண்டுபிடிச்சாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல உற்பத்தி ஆரம்பிச்சிட்டாங்க.
நாலு வருஷத்துலயா?
ஆமா, இப்ப ஒரு நாளைக்கு மட்டுமே சுமார் ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் பீப்பாய்கள் உற்பத்தி பண்றாங்க. நம்ம நாட்டோட மொத்த உள்நாட்டு உற்பத்தியே ஒரு நாளைக்கு சுமார் முப்பத்தஞ்சாயிரம் பீப்பாய்கள் தான்.
ஒப்பிட்டு பார்த்தா மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம்.
ஆமா, அந்தமான்ல இதே மாதிரி ஒரு பெரிய வெற்றி கிடைச்சிட்டா நம்ம பொருளாதாரம் Guyana மாதிரி அறுபது சதவீதம் வளராட்டாலும் கூட நம்ம இறக்குமதி செலவு பல லட்சம் கோடிகள் குறையும். அந்நிய செலாவணி மிச்சமாகும். அதுவே பெரிய விஷயம்.
நிச்சயம் சவால்கள் இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. இது ஒன்னும் பூப்பந்து விளையாட்டு இல்ல. முதல் சவால் டெக்னாலஜி. இது ரொம்ப ஆழமான கடல் பகுதி, அல்ட்ரா டீப் வாட்டர்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட மூவாயிரம் மீட்டர் ஆழம் வரைக்கும் துளை போடணும். அவ்வளவு ஆழத்துல பிரஷர் பயங்கரமா இருக்கும். அங்க வேலை செய்ய ஸ்பெஷல் டெக்னாலஜி வேணும், செலவும் அதிகம். ஒரே ஒரு கிணறு தோண்டவே சுமார் எண்ணூறு கோடி ரூபாய் வரைக்கும் ஆகலாம்னு சொல்றாங்க. ரெண்டாவது, இதுல வெற்றி நிச்சயம்னு சொல்ல முடியாது. நிச்சயமற்ற தன்மை அதிகம். Guyana வுல கூட நாற்பது கிணறுகள் சரியா போகல. நாற்பத்தி ஒன்னாவது முயற்சி தான் பெரிய வெற்றியை கொடுத்துச்சு.
அமைச்சர் கூட சொன்னாரு, O N G C போன வருஷம் மட்டும் ஐநூத்தி நாற்பது கிணறுகள் தோண்டிருக்காங்க, அது கடந்த முப்பத்தி நாலு வருஷத்துலயே அதிகம்னு. அரசு ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்குன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆமா, அந்த முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் முதலீடுங்கிறதும் அதான் காட்டுது. அரசு இதுல உறுதியா இருக்கு. ஆனா இந்த தொழில்நுட்ப நிதி சவால்களோட இன்னொரு முக்கியமான விஷயம் சுற்றுச்சூழல்.
அந்தமான் பகுதி சூழலியல் ரீதியா ரொம்ப முக்கியமானது இல்லையா?
அதனால சுற்றுச்சூழல் பாதுகாப்புல ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம கடற்படையோட ஒத்துழைப்பும் இதுக்கு தேவைப்படும். இத்தனை சவால்களையும் தாண்டி வெற்றி கிடைக்குமாங்கிறது தான் இப்போதைக்கு பெரிய கேள்வி.
அப்போ அடுத்து என்ன எதிர்பார்க்கலாம், ஷார்ட் டேர்ம்ல, லாங் டேர்ம்ல?
உடனே பார்க்கணும்னா இந்த விஜயபுரம் ஒன் கிணறு இருக்குல்ல, அதோட ரிசல்ட் என்ன சொல்லுதுன்னு பார்க்கணும். அப்புறம் O N G C இந்த வருஷம் கடைசியில அவங்க பிளான் படி துளையிட ஆரம்பிப்பாங்க. ஒருவேளை நல்ல அறிகுறி தெரிஞ்சதுன்னா அடுத்த சில வருஷங்கள்ல எப்படி உற்பத்தி ஆரம்பிக்கிறது, அதுக்கு எவ்வளவு முதலீடு தேவைன்னு முடிவெடுப்பாங்க. இது மட்டும் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா இந்தியாவோட எரிசக்தி பாதுகாப்புல இது ஒரு பெரிய திருப்பு முனையா இருக்கும், சந்தேகமே இல்லை. ஆக மொத்தத்துல பொருளாதார ரீதியா பல நன்மைகள் இருக்கு. இறக்குமதி செலவு குறையும், அந்நிய முதலீடு வரும், வேலைவாய்ப்பு உருவாகும். இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனா இது ரொம்ப நீண்ட, செலவு அதிகம் உள்ள, வெற்றி நிச்சயம் இல்லாத ஒரு பயணம். ஒரு பக்கம் நம்ம நாட்டோட எரிசக்தி பாதுகாப்புங்கிற அவசர தேவை, மறுபக்கம் இந்த மாதிரி ஆழ்கடல் ஆய்வுகள்ல இருக்கிற சுற்றுச்சூழல் பாதிப்புகள், நிதி அபாயங்கள். இது ரெண்டையும் எப்படி சமன் செய்யறதுன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.